நேற்று இந்தியாவோட நிதியமைச்சர் nirmala sitharaman ஒரு வேலை பார்த்துருக்குறாங்க. அவங்க நேற்று பார்த்த அந்த வேலை தான் பிஜேபி அரசியலோட அடிப்படை கொள்கையே. பிஜேபிங்கிற அந்த அரசியல் கட்சி எப்படி நார்மலான ஒரு அரசியல் கட்சி கிடையாது, மற்ற கட்சிகள் மாதிரி கிடையாது, அது ஒரு மனித குல விரோத அமைப்புங்கிறத நாம் ஈஸியாக புரிஞ்சுக்கணும்னா நேற்று நிர்மலா மேடம் பார்த்த அந்த வேலையை கவனம் சரியாக புரிஞ்சுக்கிட்டோம்னாவே போதும். ரைட், நிர்மலா மேடம் அப்படி என்ன வேலை பார்த்தாங்க? நேற்று காலையில் தினமலர்காரன் ஒரு நியூஸ் போடுறான். இன்னைக்கு ராமர் கோயில் கும்பாபிஷேகம் நடக்குது இல்லையா, இந்த கும்பாபிஷேகத்தை பேஸ் பண்ணி அவன் ஒரு நியூஸ் போடுறான். இன்னைக்கு கும்பாபிஷேகம் நடக்கும்போது தமிழ்நாட்டில் இருக்கிற கோயில்கள் எல்லாம் ராமர் பேரில் அர்ச்சனை பண்ணுறதுக்கும் ராமர் பேரில் அன்னதானம் பண்ணுறதுக்கும் தமிழ்நாடு அரசு தடை விதிச்சிருக்குதுன்னு எந்த அடிப்படையும் இல்லாமல் எந்த ஆதாரமும் இல்லாமல் அவன் ஒரு நியூஸ் போடுறான். தினமலர்காரனோட இந்த நியூஸுக்கு தமிழ்நாடு அரசு அபிஷியலாக மறுப்பு தெரிவிக்குது. இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபுவும் அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, அப்படி எந்த தடையும் நாங்கள் போடலன்னு தெளிவாக சொல்கிறாரு. ஆனால் இவங்களோட அபிஷியல் மறுப்பையெல்லாம் தூக்கி குப்பையில் எரிஞ்சிட்டு தினமலர் நியூஸ் பேப்பரை ஆதாரமாக வச்சுக்கிட்டு அவங்க ஒரு ட்வீட் போடுறாங்க. அதுவும் இந்தியில் போடுறாங்க. ஆமாம் ஆமாம், தமிழ்நாட்டில் பெரிய அநியாயம் நடக்குது, அக்கிரமம் நடக்குது, ராமருக்கு எதிராக ஒரு பெரிய போராட்டமே நடக்குதுன்னு கொளுத்தி போடுறாங்க. அப்புறமா நிர்மலா மேடத்தோட இந்த ட்விட்டை ஆதாரமாக வச்சுக்கிட்டு நார்த் இந்தியன் மீடியாக்கள்லாம் இந்த நியூஸை ஊதுகுழா வச்சு ஊது ஊதுன்னு ஊதுது. ஆமாம், தமிழ்நாட்டில் ராமருக்கு எதிராக அநியாயம் நடக்குது, அக்கிரமம் நடக்குது, தமிழ்நாட்டுக்காரன் பூரா இந்து விரோதின்னு அவன் அவன் பங்குக்கு கொளுத்தி போடுறான். இவங்க எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு இப்படி எந்த அடிப்படையும் இல்லாத ஒரு நியூஸை நார்த் இந்தியா ஃபுல்லாக பரப்புறாங்களே, நார்த் இந்தியாவில் இருக்கிற ஒரு சாதாரண அப்பாவி இந்திக்காரன் நம்மளை பற்றி என்ன நினைப்பான்? நம்மெல்லாம் இந்து விரோதிகள், இந்திய விரோதிகள், தமிழர்கள்னாவே இந்தியாவில் இருக்கவே தகுதி இல்லாதவர்கள் அப்படிங்கிற ரேஞ்சில் தானே நம்மளை பற்றியெல்லாம் அவன் நினைப்பான். அந்த வேலையை தான் நிர்மலா மேடம் நேற்று பார்த்துருக்குறாங்க. இதுதான் பிஜேபி அரசியலோட அடிப்படையே, வெறுப்பு. இந்த வெறுப்பு அரசியலை நிர்மலா சீதாராமன்கிற அந்த தனிநபர் நேற்று மட்டும் பண்ணலை, பிஜேபியோட அரசியலே அதுதான். அப்படியே தொலைவுவாங்க, யார் மேலே வெறுப்பை கிரியேட் பண்ணால் நமக்கு ஓட்டு விழுவோம், அதிகாரத்தை பிடிக்க முடியும்னு அப்படியே தொலைவுவாங்க. யாரா இழிச்சவாயன்னு பார்ப்பாங்க. ரைட்டு, முஸ்லீம்கள் தான் இப்போதைக்கு இழிச்சவாயர்கள், அவங்கள காட்டினோம்னா பெருங்கூட்டம் நம்ம பக்கம் வந்துடும், அவ்வளோதான், முஸ்லீம்கள்லாம் உங்களை அடிக்க போகிறாங்க, உதைக்க போகிறாங்க, நாங்கள் இல்லைன்னா முஸ்லீம்கள்லாம் உங்களை வெட்டிடுவாங்க, குத்திடுவாங்க அப்படின்னு வெறி ஏற்றி பெருங்கூட்டத்தை தம் பக்கம் திருப்பி அரசியல் ஆதாயம் அடைகிறது தான் பிஜேபியோட அரசியலை. இதில் டேஞ்சரான விஷயமே என்னன்னா, சங்கிகள்லாம் முஸ்லீம்களை தானே அவன் நமக்கு எதிரியாக காட்டுறான், முஸ்லீம்களை தானே நமக்கு விரோதிகளாக காட்டுறான், அதில் நமக்கு என்ன பிரச்சனைன்னு பிஜேபியோட இந்த முஸ்லீம் வெறுப்பு பிரச்சாரத்தை என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கிறானுங்க, கொண்டாடிக்கிட்டு இருக்கிறானுங்க. ஆக்சுவலாக சங்கிகள்லாம் ஒன்றை தெளிவாக புரிஞ்சுக்கணும். இந்த முஸ்லீம் எதிர்ப்புங்கிறது லைட்டாக நீர்த்து போகும்போது அவன் புது எதிரியை தேடுவான். அந்த எதிரி நீங்களா இருக்கலாம், நானாக இருக்கலாம், ரெண்டு வேற வேற ஜாதிக்காரனாக இருக்கலாம், ரெண்டு வேற வேற மொழி பேசுகிறவனா இருக்கலாம், ரெண்டு வேற வேற மாநிலத்துக்காரனாக இருக்கலாம், என்னவா வேணும்னாலும் இருக்கலாம். அவன் யாரை வேணாலும் யாருக்கு வேணும்னாலும் எதிரியாக காட்டுவான். யார் வேணாலும் யாரோட வேணாலும் அடிச்சுக்கிட்டு சாக விட்டு அதன் மூலமாக அதிகாரத்தை பிடிக்க முயற்சி பண்ணுவான். அதை சங்கிகள்லாம் தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஏன்னா வெறுப்பு பிரச்சாரம்ங்கிறது ரெண்டு பக்கமும் ஷார்ப்பாக இருக்கிற ஒரு கத்தி.
அது யாரை வேணாலும் எப்போ வேணும்னாலும் குத்தும். மற்றபடி nirmala sitharaman இந்தியாவோட நிதியமைச்சர் தானா? அதுவே எனக்கு சந்தேகமாக இருக்குது. ஏன்னா நேற்று பிரஸ் மீட்ல எல்லாம் மேடம் வட்ட செயலாளர் வண்டு முருகன் ரேஞ்சுக்கு இறங்கிட்டாங்க. தமிழ்நாடு அரசு போலீஸை வச்சு எங்களை எல்லாம் மிரட்டுதுன்னு ஒப்பாரி வைக்கிறாங்க. இதுக்கெல்லாம் என்ன சொல்றதுன்னே எனக்கு தெரியல. நீங்கள் ஒரு மத்திய அமைச்சர், உங்களை போலீஸை வச்சு அவங்க மிரட்டுறாங்கன்னா அவங்க அந்த அளவுக்கு ஸ்ட்ராங் ஆகிட்டாங்களா, இல்லை நீங்கள் அந்த அளவுக்கு பலவீனம் ஆயிட்டீங்களா? என்ன மேடம் இதெல்லாம்? அது மட்டும் இல்லாமல் இந்த பிரச்சனைக்கு இந்தியாவோட நிதியமைச்சர் வந்து தான் பேசணுமா? அதான் பிஜேபி தலைவர் அண்ணாமலை இருக்கிறாரு. மாநில அரசு மேலே நம்பிக்கை இல்லைன்னா அவரு கவர்னர்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ண போறாரு, இல்லைன்னா கோர்ட் இருக்குது, இன்னும் எத்தனையோ ஜனநாயக அமைப்புகள் இருக்குது, அதன் மூலமாலாம் அவங்க பார்த்துக்க மாட்டாங்களா? இந்த பிரச்சனைக்கு இந்தியாவோட நிதியமைச்சர் தான் வரணுமா? என்ன இதெல்லாம் எனக்கு புரியல. இந்த அம்மாவோட இந்த அஞ்சு வருஷம் நிதியமைச்சர் பதவியால இந்தியா கண்ட பலன் தான் என்ன? இந்துக்களுக்கு நல்லது பண்றதுக்காக தான் நாங்க பிறப்படுத்திருக்கிறோம்னு கூவுறீங்களே, அப்படி அந்த இந்துக்களுக்கு தான் இந்த அஞ்சு வருஷம் நிதியமைச்சர் பதவியால என்ன நல்லதை பண்ணி கிழிச்சிங்க? யாருக்குமே தெரியாது. அந்த காலத்தில் Anbu Selvan I P S, Sethupathi I P S, Arusamy ஐபிஎஸ்னு ஐபிஎஸ்னாவே ஒரு கெத்து தான். ஆனால் அண்ணாமலை வந்ததுக்கப்புறம் ஐபிஎஸ்னா அது சும்மா உள்ளுள்ளாயிங்கிற ரேஞ்சுக்கு ஆயிடுச்சே. அதே மாதிரி தான் இந்த income tax, enforcement directorate, C B I இதெல்லாம் பழைய படங்கள்லாம் அப்படி கெத்தாக காட்டுவாங்க. பெரிய வில்லனே சிபிஐனா அப்படியே நடுங்குவாப்புல. ஆனால் இந்த Modi கவர்மெண்ட் வந்ததுக்கப்புறம் சிபிஐங்கிறதெல்லாம் ஒரு comedy பீஸ் ஆயிடுச்சு. இடி எல்லாம் சோத்துக்கே வழி இல்லாதவங்களுக்கு நோட்டீஸ் அனுப்பிச்சு அவங்களே comedy பீஸ் ஆயிட்டாங்க. அதே மாதிரி தான் அப்போல்லாம் மத்திய அமைச்சர்னா அப்படி ஒரு கெத்து. அவங்க யார் தெரியுமா? Central minister, central finance minister. அவங்கெல்லாம் யார் தெரியுமா? பிரதமருக்கு அடுத்த லெவலில் இருக்கிறவங்க அப்படின்னு ஒரு கெத்து இருந்தது. ஆனால் நிம்மி மாமி வந்ததுக்கப்புறம் சென்ட்ரல் மினிஸ்டருங்கிறது கிட்டத்தட்ட உள்ளுள்ளாகி ஆகிட்டு இருக்குது. ஓ, நீங்க மத்திய அமைச்சரா இருந்துட்டு போங்க, சக்கரை கம்மியா ஒரு காஃபி சொல்லுங்கன்னு நாமெல்லாம் சொல்ற அளவுக்கு தான் இவங்க நடந்துக்கிறாங்க. மற்றபடி Modi கவர்மெண்ட்ல யாருமே அவங்களுக்கு உண்டான வேலையை செய்யறதே கிடையாது. Modi கோயில் தர்மகர்த்தா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாப்புல. nirmala sitharaman அந்த கோயிலில் ஆடலுடன் பாடல் நிகழ்ச்சி போடுறதுக்காக டொனேஷன் வசூல் பண்ற வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால இந்திய ஜனநாயகத்தை ஊர்ல இருக்கிற சாமியெல்லாம் ஒன்று கூடி தான் காப்பாற்றணும். இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.